ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Percentage. என்னங்க பிஎஸ்ல எல்லா பக்கமும் ஒரு பரபரப்பாக கொடுத்துருக்காங்க. பொதுவாக ஏதோ ஒரு சில Scenes வந்து பரபரப்பாக இருக்கும், ஆனால் ஒவ்வொரு கேரக்டருக்குமே பரபரப்பாக கொடுத்துருக்காங்க. எனிவேஸ் பார்ப்போம். நேற்றுனா ஐயோ இன்னும் இவ்வளோ Twist ஒரு ப்ரமோவாகவே கொடுத்துருக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் இருந்தது. நிச்சயமாக கொடுத்துருந்தா ஒரு டிஆர்பி வைஸ் நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆயிருக்கும். ஏன்னா அரசி வந்து குமாரோட ஒரு காதல் காதலில் அதில் இருந்த ட்விஸ்டட் எல்லாத்தையும் வந்து சதீஷ் கிட்ட சொன்னது அப்படிங்கிறது கம்ப்ளீட்லி அன்எக்ஸ்பெக்டட் இல்லையா? ஸோ அரசி அவங்களுடைய ஒரு மனநிலையை நல்லா பிரதிபலிக்கிறாங்க. டக்குன்னு ஒரு காதல் முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி திருமணம், அதில் ஒரு பொண்ணோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறத வெளிக்காட்டுறாங்க. ஒரு பக்கம் செந்தில் கையில் பத்து லட்சம் ப பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. செந்தில் என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு தாட் ஏற்படுத்துகிற மாதிரி நேற்று கொடுத்துருந்தாங்க. பட் இருந்தாலும் அந்த பணத்தை கையில் வெளியில் எடுத்தவர் பேக்லேயே வச்சுட்டாரு. ஏன்னா மாமனார் வந்து தாசில்தாராக இருக்காரு, ஒரு பத்து லட்சம் கொடுக்க மாட்டாரா அப்படிங்கிற ஒரு மைண்ட் வைஸ் தான். நான் வரதட்சணையாலாம் கேட்கல, அவர் தானே இந்த கவர்மெண்ட் வேலைக்கு கேட்குறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஓகே, இது ஒரு பக்கம். அது அந்த வார்த்தையை அவர் சொல்லலை, ஆனால் செந்தில் அவங்க வாங்கணும்னு நான் சொல்லலை. எனிவேஸ் இந்த இடத்துல வந்து இந்த கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டடாக அவர் ஒரு அழுத்தம் கொடுத்துட்ருக்காரு. ஆனால் இந்த பணம் கொடுத்து வாங்குறதுல எனக்கு விருப்பமே இல்லைங்க. அதை நான் பதிவு பண்ணணும் இல்லையா? ஸோ அதை நான் சொல்லிடுறேன். பணம் கொடுத்தெல்லாம் இப் இந்த காலத்துலலாம் ஏமாத்துறாங்க. ஸோ அதனால் சீரியல் இப்படி கொண்டு வராங்கன்ட்டுலாம் நினைக்காதீங்க, ஓகேவா? பணம் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா கூட திருப்பி வராது. அந்த ஒரு விஷயம் தான். வேலையும் கிடைக்கிறதில்ல, பணமும் கிடைக்காது. நான் நிறைய பார்த்துருக்கேன். அதனால் இந்த இடத்துல அதை பதிவு பண்ணிக்கிறேன். இவரும் அந்த ஜாப் பின்னாடி ஏதோ மூவ் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ அந்த காருக்காக அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருக்குது. இருந்தாலும் இந்த சீனை இடையில கொண்டு வந்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தினாங்க. இன்னொரு பக்கம் நம்மளுடைய ராஜி, உண்மையாக சொன்னால் ராஜி வந்து பைக் வின் பண்ணுவாங்களா கார் வின் பண்ணுவாங்களான்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஏன்னா கார் வந்து அங்கே தேவைப்படுது இல்லையா? வரதட்சணையாக கேட்டிருக்காங்களா சதீஷ்க்கு, அதனால் காரும் ஃபஸ்ட் ப்ரைஸில் வச்சுருக்காங்க. செகண்ட் ப்ரைஸில் பைக் இருக்குது. நம்மளுடைய ஹீரோ கதிர் வந்து கேட்குறாரு, ஆசைப்படுறாரு. ஸோ ராஜியோட சர்ப்ரைஸ் கண்டிப்பாக வந்து ராஜி ஸ்டேஜில் வந்து இன்றைக்கி என்னமோ ஒரு பதட்டமாக நின்றுட்டு இருக்க மாதிரி இருந்தது. நான் கூட இந்த பாய்ஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் சொல்லியிருந்தேன்ல, இந்த டான்ஸ்க்காக இன்றைக்கி அந்த ஃப்ரேமில் எல்லாருமே இருந்தது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மற்ற சீரியலை விட ஒரே ஒரு விஷயத்தை நான் கூடுதலாகவே சொல்கிறேன். பாண்டியன் ஸ்டோர்ஸில் டான்சர்ஸ் வந்து அதிகமாக இருக்காங்க. நம்மளுடைய வெங்கட், சரண்யா, கதிர், உண்மையாக சொன்னால் அரசி, ராஜி, மீனா, ஹீரோ கதிர் அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு மிகச்சிறந்த டான்சர்ஸ். அஃப்கோர்ஸ் நம்மளுடைய கோமதி அம்மா வந்து பயங்கரமான ஒரு டான்சர். ஸோ எல்லாருமே ஸ்டேஜில் வந்து இந்த போட்டியெல்லாம் வைப்பாங்களே, அந்த லெவலுக்கு இவங்களுக்கு தனியாகவே எப்படி சொன்னால் விஜய் ஸ்டார் ஷோஸ்னு வச்சாங்கன்னா இவங்க அத்தனை பேருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அவ்வளோ ஒரு ஸ்டார்ஸ் இருக்காங்க. இதை பற்றி சொல்லும்போது கண்டிப்பாக சித்து அண்ட் குமரன் இவங்களை பற்றி சொல்லி ஆகணும். செமையாக பண்ணியிருந்தாங்க பிஎஸ் ஒன் டைமில் டான்ஸ் ப்ரோக்ராமில் ஜோடி இல்லைலாம். சரி, இந்த இடத்துல விஷயத்துக்கு வருவோம். ராஜி கண்டிப்பாக வந்து காரே வின் பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. நாளைக்கான இதில் ராஜியோட ஒரு பயங்கரமான ஒரு கிளா எப்படி சொல்கிறது, பரதநாட்டியம் ஃப்ளேவரில் ஏதாச்சும் டான்ஸ் ஆடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பயங்கர இம்ப்ரெஸ் பண்ணுவாங்க ராஜியோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ்ன்ட்டு.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, காரை பைக்கா? எனக்கு என்னமோ காருனே தோணுதுங்க. அந்த லெவலுக்கு நம்ம பிள்ளை த திறமையானதா, அதனால் சொல்கிறேன். பட் அவங்களுடைய குட்டி குட்டி ரீல்ஸ் எல்லாமே ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அதிகமாக வர்றது அப்படிங்கிறது டான்ஸ் ரீல்ஸ் தான் வருது. ஸோ ரொம்ப இங்கே க கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். எனிவேஸ், கண்டிப்பாக வந்து அரசி அவங்களுடைய கல்யாண நகரில் என்ன ஆகும், ராஜி கார் எப்படி புக் வின் பண்ணுவாங்களா பைக்கா அப்படிங்கிறது இருக்குது. ஒரு பக்கம் தங்கமயில் இப்போதைக்கு வேலைக்கு போகாமல் ஒரு விஷயத்த முடிச்சு வச்சுருக்காரு. ஆனால் உண்மையாலுமே தங்கமயில சரவணன் வந்து செம்மையாக டார்கெட் பண்ண போகிறாரு, பண்ணிட்டும் இருக்கிறாரு. ஆனால் சரவணனோட கோபமும் நியாயமானதான். ஆனால் அடுத்தடுத்து நம்ம பிள்ளை நிறைய வேற போய் சொல்லி வச்சிருக்கே அப்படிங்கிற பதட்டம் தங்கமயிலோடு சேர்ந்து நமக்கும் இருக்குது. என்னமோ ரொம்ப கோவம்லாம் வரல தங்கமயில் மேலே, பாவமாக தான் இருக்குல்ல. ஸோ அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, கோர்வையாக பேசணும் அப்படிங்கிறனால தான் வீடியோ போடலை. எனிவேஸ், நேற்றே போட்டிருக்கணும், பட் நான் டிலே ஆகிடுச்சு. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோ.